ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆலங்குடியில் இருக்கிற குரு கோயில் வந்திருக்கோம். இது ஆபத் சகாயேஸ்வரர் கோயில் தான் சொல்லுவோம். அதான் இது ஈஸ்வரர் கோயில் தான். ஈஸ்வரர் கோயில் வந்து இந்த குரு பகவான், இங்கே இருக்கிற குரு பகவான் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த குரு பகவான். அதனால் வந்து இது ஆலங்குடி குரு கோயில் குரு கோயில்னு ஆயிடுச்சு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர், தஞ்சாவூருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நீடாமங்கலம், நீடாமங்கலத்துல பக்கத்தில் தான் ஆலங்குடி இருக்குது. இன்றைக்கி வந்து மாட்டுப் பொங்கல் இல்லையா, தைப்பொங்கல்னால நேற்று பொங்கலுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தோம். இன்றைக்கி வந்து நம்ம இங்கே குரு கோயிலுக்கு வரலாம்னு சொல்லியிருக்கோம். இந்த இங்கே இருக்கிற குரு கோயிலுக்கு மட்டும் தான் ரொம்ப சிறப்பு ஜாஸ்தி அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி அதனால் சரி நமக்கு வந்து கொஞ்சம் குரு பகவான் அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கிறோம். வாங்க, குரு பகவான் நமக்கு அருள் கொடுத்துருவாருன்னு பார்த்துருவோம். ஆனால் கண்டிப்பாக கொடுத்துருவாரு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உள்ளே போகும்போது முதல் நம்மளுக்கு தரிசனம் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் பெருமான். அவருடைய பேரும் கொஞ்சம் அழகாக இருக்கும். என்னென்னா கலங்காமல் காத்த விநாயகர். அவருடைய பேர் வந்து கலங்காமல் காத்த விநாயகர். மொதல் அவரை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம எங்கே போகிறோம்னா நம்ம இங்கே பக்கத்தில் இருக்கிற நெய் தீபம் ஏற்றுறோம். அதாவது நம்ம வேண்டுதல் வச்சுருக்கிறோம், இல்லை அங்கே போய் வே நெய் தீபம் ஏற்றுறோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த இடத்துல வந்து நம்ம நெய் தீபம் ஏற்றிக்கணும். அதாவது இது ராஜகோபுரத்துக்கு முன்னாடியே லெஃப்ட் சைடில் இருக்குது. அங்கே போய் நம்ம நெய் தீபத்தை ஏற்றிட்டு அடுத்தது தான் நம்ம உள்ளே போக போகிறோம். அது இருபத்தி நாலோ பன்னெண்டோ என்னமோ சொன்னாங்க மொத்தத்துக்கு. அது எனக்கு சரியாக நினப்பு மறந்துடுச்சு. இருபத்தி நாலு அந்த நெய் தீபத்தை ஏற்றிட்டு அடுத்து நம்ம நேராக உள்ளே போனோம்னா உள் பிரகாரத்தில் போனதையுமே மொதல் நம்ம தரிசனம் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தட்சிணாமூர்த்தி. ஆமாங்க, குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அதனால் மொதல் போனதையுமே அவர் தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம உள்ளே போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த தலை விருட்சம், இந்த தலை விருட்சத்துடைய பேர் பார்த்தீங்கன்னா பூளை செடி. இதுதான் தலை விருட்சம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதை அவருக்கு நேராக போய் குருவை தரிசனம் பண்ணால் அந்த குருவை தரிசனம் பண்ணது பார்த்துவாங்க. எல்லாம் குருவை தரிச குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா, குருவை தரிசனம் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கிற குருக்கு வந்து பவர் ஜாஸ்தி. ஏன்னா ஆமாம், என்னென்னா இவருக்கு சக்தி. இங்கே இருக்கிற கும்பகோணமாக இருக்கட்டுங்க, இங்கே சுற்று வட்டார கும்பகோணம் நம்மளுக்கு இங்கேருந்து ரொம்ப பக்கம் தான். கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அதாவது கும்பகோணம் டு மன்னார்குடி போகிற வழியில் ஆலங்குடி இருக்குது. அதை மறந்துடாதீங்க. நாங்கள் திருச்சியிலேருந்து போகிறனால எங்களுக்கு வந்து திருச்சி டு ஆலங்குடிக்கு எங்களுக்கு வந்து எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. அதாவது திருச்சி, தஞ்சாவூர், அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஆலங்குடி வந்துடுது. இதில் பார்த்திங்கன்னா நம்ம மூ குருவை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தோம்னா அடுத்தது வள்ளி தெய்வானை சமேத முருகர் தரிசனம் பண்ணுறோம். அவர் தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம இப்போ கீழே போயிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆபத் சகாயேஸ்வரர் நம்ம தரிசனம் பண்ணிட்டாங்க. ஆமாங்க, நம்ம ஆபத்துலேருந்து காப்பாற்றுறவர் தான் ஆபத் சகாயேஸ்வரர். ஆமாம், அதுக்கு ஒரு புராண கதை இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து சில புத்தகங்களை வாங்கி பார்க்குறோம். அதுக்கு தான் இந்த புத்தக ஸ்டால் இங்கே இருக்குது. இதெல்லாம் நம்ம வாங்கி படித்து தெரிஞ்சுக்கணும். இதில் நிறைய விஷயம். அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு இங்கே அம்பாள் இருக்கிறாங்க. இதை அந்த புக் புக் புக்கு ஸ்டால் முடித்து வெளியே வந்தோம்னா பார்த்தீங்கன்னா அம்பாள், அம்பாளோடைய பேர் அழகாக இருக்குங்க. நம்ம ஏற்கனவே ஐயர் மலையில் பார்த்துருக்குறோம். அவங்க பேர் வந்து சுரும்பார் குழலி. ஐயர் மலையில். ஆமாம், நம்ம குளித்தலைக்கு பக்கத்தில் இருக்கு இல்லைங்களா, அந்த ஐயர் மலையில் இருக்கிற அம்பாளுக்கு பேர் சுரும்பார் குழலி. இந்த அம்பாளுக்கு பேர் பார்த்து என்னன்னா ஏலவார் குழலி சமேத ஆ- தா ஆபத் சகாயேஸ்வரர் தான் இந்த அம்பாளுடைய பேர். ஆமாம், அம்பாளுடைய பேர் ஏழவார் குழலி. அருமையாக இருக்கு இல்லைங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில் இது. அதனால் குருஸ்தலத்துக்கு இதுக்கு வந்து நம்ம த குருஸ்தலத்துக்கு இதுதான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நம்ம எல்லா ஊர்லேயுமே குரு இருக்கார், எதையுமே நம்ம குறை சொல்லலாம். ஆனால் இங்கே வந்து அந்த நவகிரக ஸ்தலங்கள் எல்லாமே உங்களுக்கு கிட்டத்தட்ட கும்பகோணத்துலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது எல்லா கோயிலுமே. அதனால் நம்மளுக்கு வரவங்களுக்கு வந்து எந்த ஒரு கன்ஃபியூஷனுமே வேண்டாம். கும்பகோணத்துலேருந்து நம்ம போகணும், சனி பகவானை பார்க்க போகணும், ராகு கேது இது நிறையா இருக்குது இல்லையா அப்படிங்கிறதுக்கும் இது ப இது இங்கே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு தீர்த்தங்கள் இருக்குது. அதில் வந்து கோயிலை சுற்றி இருக்கிற அமிர்த புஷ்கரணி தீர்த்தம் தான் ரொம்ப விசேஷங்கிறாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு கொஞ்சம் தள்ளி அருகாமையில் இருக்கிற சக்கர தீர்த்தம், அது ரெண்டும் ரொம்ப விசேஷமான தீர்த்தம்னு சொன்னாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே மூணு ஆறு ஓடுது, மூணு நதிகள் ஓடுது. அந்த மூணு நதிகளை வந்து பார்த்தீங்கன்னா காவேரி, கொள்ளிடம், வெண்ணாறு, இந்த மூணு நதிகளும் இதை சுற்றி ஓடிட்டு இருக்குது. சுற்றினா இதுக்கு அருகாமையில் சொல்கிறேன், நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு. இதில் வந்து மஞ்சள் வஸ்திரம் தான் பெருமா நம்ம தட்சிணாமூர்த்திக்கு வந்து இங்கே சாத்துறாங்க. அதுதான் விசேஷமாக பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிற குரு பகவானுக்கு வருஷம் ஒரு முறை மாசி மாதம் வியாழக்கிழமை அன்னைக்கு மட்டும்தான் அபிஷேகமே பண்ணுறாங்க. அதுக்கு இடையில பண்ணுறதாக ஒரு தகவல் இல்லை. இந்த தகவலை சொன்னாங்க, மாசி மாதம் ஒரு தடவை பண்ணுறோம். அப்போ அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவாரம் பாடல் பெற்ற தலம் அது ஒன்று இருக்குது. இன்னொன்று இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எப்போவுமே குருவோட அருள் வேணும் இல்லையா? அந்த குருவோட அருள் வேணும்னா நம்ம கண்டிப்பாக இப்போ கல்விக்காக இருந்தாலும் சரி, நம்ம தொழிலுக்காக இருந்தாலும் சரி, அடுத்தது நம்ம கல்யாணத்துக்காக இருந்தாலும் சரி. ஆமாம், கல்யாணம் எப்போ பண்ணினாலுமே குரு பலன் கூடிடுச்சுன்னா கல்யாணம் நிற்காது, திருமண தடை, திருமணம் நிற்காது அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. அதனால் குரு பலன் வேணும்னா நம்ம கண்டிப்பாக வருஷம் ஒரு முறை நம்ம குரு பகவானை தரிசிக்கணும். அதுக்காக நம்ம இந்த ஆலங்குடிக்கு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். எல்லாத்துக்குமே ஆலங்குடி, அதாவது இறைவனுடைய தரிசனம் வேணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ட்ரிப்பை முடிச்சிட்டோம். நம்ம அடுத்தது நம்ம இப்போ வந்து இப்போ வேளாங்கண்ணி போகலான்னு இருக்கோம். வாங்க அங்கே போகலாம். அதுக்கிடையில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.